நமச்சிவாய வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களின் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறோம். கண் திருஷ்டி எந்த நட்சத்திரத்திற்கு அதிக பாதிப்பு என்று பலரும் கேட்டிருக்கிறார்கள். கல்லடிபட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று பெரியோர்கள் சொல்வார்கள். திருஷ்டி தோஷம் அந்த அளவுக்கு வலிமையானது. குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அதிக அளவில் திருஷ்டி பாதிப்புகள் உண்டாகும் என்கின்றன ஜோதிட நூல்கள். அவை எந்தெந்த நட்சத்திரங்கள் பரிகாரம் என்று நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கண் திருஷ்டி பட்டு விட்டது என்று சொன்னால் இந்த காலத்திலுமா இதையெல்லாம் நம்புறீங்க என்று ஒரு சிலர் கேட்கலாம், சந்தேகம் கிளப்பலாம். ஆனால் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பதே உண்மை. இந்த வரிசையில் கண் திருஷ்டியையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். திருஷ் அப்படி என்பதற்கு பார்த்தல் என்று பொருள். நம்முடைய வசதி வாய்ப்புகளை மற்றவர்கள் பொறாமையுடன் பார்க்கும் பொழுது நமக்கு திருஷ்டி ஏற்படுகிறது. திருஷ்டியின் விளைவாக நமக்கு பல வகைகளிலும் இடையூறு ஏற்படுகிறது. வீட்டில் நன்றாக விளையாடி கொண்டிருக்கும் குழந்தை திடீரென தொடர்ந்து அழ ஆரம்பிக்கும். வீட்டு பெரியோர்கள் உடம்புக்கு ஏதாவதா என்று ஆராய்ந்ததற்கு வைத்தியம் பார்ப்பார்கள். அப்படி எவ்வித காரணமும் இல்லாமல் குழந்தை அழும்பொழுது கண்பட்டிருக்கும் என்று சொல்லி சுற்றி போடுவார்கள். இது குழந்தையினுடைய பாட்டிகளுக்கு நன்கு தெரியும். சில வீடுகளின் மரங்களில் பூக்களும் பிஞ்சுகளும் கொத்து கொத்தாய் பூத்திருக்கும். திடீரென்று சில நாட்களில் பூக்களும் பிஞ்சுகளும் உதிர்ந்து வாடிப்போய் நிற்கும். யாரு கண்ணுபட்டதோ தெரியலையே, இப்படி ஆயிடுச்சே என்று வீட்டுக்காரர் புலம்புவார். இதெல்லாம் சில நிகழ்வுகள். திருஷ்டி தோஷத்தால் வியாபாரம், செயல்பாடு, அந்யோன்யம் என பலவும் பாதிக்கப்படும் என்கிறார்கள் பெரியவர்கள். கண் பார்வைக்கு அப்படி ஒரு சக்தி உண்டா என்றால் ஆம் என்று தான் சொல்கிறார்கள். தொடர்ந்து சில நிமிடங்கள் நமக்கு தெரியாமல் ஒருவர் நம்மையே பார்த்து கொண்டிருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். நம் உள்ளுணர்வு அதை உணர்த்தும். ஏதோ தொந்தரவு செய்யும். செய்யும் வேலையை விட்டுவிட்டு கவனித்தால் நம்மை கவனிக்கிறவரை கண்டுபிடித்து விடுவோம். ஒருவரின் ஆழ்மனதின் எண்ணங்கள் பார்வை வழியாக ஊடுருவி மற்றவர்களை தாக்கும் என்பதுதான் அனுபவசாலிகள் சொல்லும் செய்தி. கண் திருஷ்டி குறித்து நம் மண்ணில் இயல்பாகவே விழிப்புணர்வு உண்டு. குழந்தைகளுக்கு மையிடுவது, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சுற்றி போடுவது, வீட்டின் வாசலில் படிகாரத்தை கட்டி வைப்பது, தெருவை பார்த்து சுவாமி படங்கள் அல்லது கண்ணாடியை மாட்டி வைப்பது என்று பல தரப்பினரும் கண் திருஷ்டி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இத்தகைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள்.
ஜோதிட சாஸ்திரத்திலும் இது பற்றி பல்வேறு தகவல்கள் காணப்படுகின்றன. குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் திருஷ்டி தோஷத்துக்கு அதிகமாக நேரிடும் என்று விவரிக்கின்றன ஜோதிட நூல்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி 27 நட்சத்திரங்களில் முதலாவதாக திகழ்வது அசுவினி. இதுவே காலபுருஷனின் தலையாக திகழ்வதால் இந்த நட்சத்திரக்காரர்களும் தலைமை பண்பு நிறைந்து காணப்படுவார்கள். அனைவரின் கவனத்தையும் கவர்வார்கள். எனவே இயல்பாகவே இவர்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதே போல காலபுருஷனின் கண் ஸ்தானமாக திகழ்வது ரோகிணி. எனவே ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் மற்றவர்களால் அதிகம் கவனிக்கப்படுவர். அவர்களுக்கு கண் திருஷ்டி ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே ராசிக்கட்டங்களில் 6ஆம் வீடு 7ஆம் வீடு ஆகியவை முக்கியமானவை. 6ஆம் வீடு என்பது ருண ரோக சத்துருஸ்தானம், 7ஆம் வீடு களத்திரஸ்தானம். இந்த இரண்டு வீடுகளுமே கண் திருஷ்டிக்கு ஆளாகும் வீடுகள். எனவே இந்த வீட்டுக்குரிய அஸ்தம், சித்திரை, சுவாதி ஆகிய நட்சத்திர நண்பர்களும் நிச்சயம் கண் திருஷ்டியால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். காலபுருஷனின் பாதகமாக திகழும் நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி, ரேவதி ஆகியன. இந்த நட்சத்திரக்காரர்களும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட வாய்ப்புண்டு. எல்லோருக்குமே கண் திருஷ்டி பாதிப்புகள் ஏற்படும். இருந்தாலும் நாம் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கண் திருஷ்டி பாதிப்பு உண்டாக வாய்ப்புகள் அதிகம் என்கின்றன ஜோதிட நூல்கள். இந்த பாதிப்புகளிலிருந்து மீள்வதற்கு எளிய பரிகாரங்களை செய்யலாம். பொதுவாக கண் திருஷ்டியை போக்கும் எளிய பரிகாரம் பெரியவரிடம் சொல்லி சுற்றி போடுவது. கற்பூரம், உப்பு, மிளகாய் இவற்றில் ஏதேனும் ஒன்று கொண்டு சுற்றி போடுவதன் மூலம் கண் திருஷ்டி பாதிப்பில் இருந்து நிவர்த்தி அடையலாம். நமச்சிவாய மந்திரம் சொல்லி திருநீரிட்டு கொண்டால் திருஷ்டிகள் விலகும். தோஷம் கடுமையாக இருக்கும் என்றால் வீட்டில் சுதர்சன ஹோமம், மிருத்யுஞ்ச ஹோமம் போன்றவை செய்து வழிபடுவது நல்லது. கோளறுபதிக பாராயணம் அனைத்து தோஷங்களையும் போக்கும் என்கின்றன ஞான நூல்கள். இத்தகைய வழிமுறைகளை பின்பற்றி வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்து கண் திருஷ்டியிலிருந்து எல்லோரும் விடுபட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.